ஆ வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். ஆ, உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை என்பதை பற்றி பல ஆண்டுகளாக நாம் பேசி வருகிறோம். ஆ, பலர் இதை புரிந்து கொண்டு உடலை ஆ வணக்கம் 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 வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஆ ஆ, உணவு ஒழுக்கம்னா என்ன? உணவு உணவு ஒழுக்கம் உணவு ஒழுக்கம் உணவு ஒழுக்கம்னா என்ன? ஒழுக்கம்னா எல்லாமே நேரம், காலம், தேர்வு, விருப்பம் எல்லாம் கலந்தது தான். இதுல உடம்பு என்பது என்ன முதல்ல புரிஞ்சுக்கணும். உடம்பு வந்து ரெண்டு தன்மையால் ஆனது. உடம்புங்கிறது மனதை அடிப்படை கொண்டது. மனம் என்ன முடிவெடுக்கிறதோ அதை தான் எங்க இறுதி முடிவாக வரும். அஹ் அறிவு மனமும் சேர்ந்ததா உடல். அறிவு மனம். அறிவு என்பது பகுத்தறிவு. அதுதான் பகுத்தறிவு. அது இயற்கை கொடுத்தது தான். அறிவு பகுத்தறிவு இயற்கை கொடுத்தது தான். அதே போல மனம் என்பது தனித்தன்மையானது. அது விண்வெளியோடு தொடர்புடையது. மனம் வந்து இயற்கை கட்டுப்பட்டது அல்ல. இங்க பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, பசி என்கிற உணர்வு, அது பசி என்கிற உணர்வு ஒரு தூண்டல் தான். அதுக்கு எந்த வரமுறையும் கிடையாது. அஹ் பசி என்பது மாற்றி அமைக்கக்கூடியது. பசிக்கு நேரங்காலம் கிடையாது. அது தள்ளி போடக்கூடியது. எப்படி விலங்குகளே தள்ளி போட முடியும். நீங்க ஒரு விலங்குகளுக்கு உணவு பழக்கத்தை வச்சீங்கன்னு வச்சுங்க, காலையில் எட்டு மணிக்கு உணவு பழக்கம் வச்சீங்கன்னா நாளைக்கு பத்து மணிக்கு வைக்கலாம், நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு வைக்கலாம். அப்ப பரிணாமத்திலே வந்து உணவு பழக்கத்தை தள்ளி போட முடியும். நேரங்காலமான உணவு பழக்கத்துக்கு கிடையாது. உணவு பழக்கம் அதுக்கு தகுந்த மாதிரி அது இயங்குமே தவிர தள்ளி போட்டாலும் இயங்கும். உணவை செரித்து அது விஷமாக மாத்துறதான் உணவை செரித்து அதை விஷமாக மாத்துறதான் உணவுடைய வேலையை தவிர உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. சரி, உணவை ஏன் இந்த உணவை ஏன் இந்த உடம்பு இப்ப இசையை விரும்புற மாதிரி அஹ், உணவையும் மனம் விரும்புகிறது. அதான் இசை கேட்டாலும் அதுக்கான பாதிப்பு வரும். உணவு கே- உணவு சாப்பிட்டாலும் அதற்கான பாதிப்பு வரும். அதனால வந்து இந்த மனம் விரும்புகிறது, உடல் கெட்டு போகுது. அதான் விஷயமே. ஏற்கனவே அதை பத்தி நான் பேசியிருக்கேன். அதாவது மனம் விரும்புகிறது, ஆஹ், ஆரோக்கியமா மனம் விரும்புகிறது, போலி ஆரோக்கியத்தை கொடுத்துக்கிட்டு தண்டனை யாரு கொடுக்கும்? தண்டனை வந்து உடலுக்கு கொடுத்துரும். மனம் விரும்பி சாப்பிடும், மனம் விரும்பி சாப்பிட்டு திருப்தி அடையும். தண்டனை யாருக்கு? உடம்புக்கு தான். இதுதான் அடிப்படை விஷயமே. அதனால இந்த மனதுக்கு நேரங்காலமே கிடையாது. இப்ப நான் வந்து ஒரு பொருளை சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க, ஒரு மிட்டாய் சாப்பிட்றேன், நேரங்காலம் கிடையாது.
இப்போ ஒரு ஒரு டீ ஒரு பானம் குடிக்கிறேன், டீ காப்பி மாதிரி பானம் குடிக்கிறேன், அதுக்கு நேரங்காலம் கிடையாது. அப்படி நேரங்காலம் இருந்து நம்ம குடிச்சோம்னா, இப்போ உண்மையாலுமே நேரங்காலம் இருந்து காப்பி ஒரு டீ வந்து ஒரு டீயோ தேநீரோ பானமாக குடிக்கிறோம். கரெக்டாக எட்டு மணிக்கு தான் குடிக்கணும். எட்டு அஞ்சு கொடுத்தா எச்சு எட்டு அஞ்சுக்கு கொடுத்தா செத்து போகிறோன்னு இருந்தா நிச்சயமாக அப்படி நடந்திருக்கும். அப்படி நடக்கிறதே இல்லை. இதெல்லாம் எந்த ஒழுக்கமும் உடம்புல கிடையாது. நாம தான் ஒழுக்கத்தை கொண்டு வரணும். ஏன்னா இந்த உயிரை தக்க வைப்பதற்கு தான் நம்ம நோ- நோக்கமே. உயிரை தக்க வைத்து இயற்கையோடு ஒப்படைக்கணும். பிறக்கிறப்ப நமக்கு என்ன எப்படி பிறந்தோன்னு தெரியாது. நம்ம ஏன் நம்மளை கேட்டு நம்ம பிறக்கவே இல்லை. ஆனால் இந்த வாழ்வு மட்டும் நம்ம கையில இருக்குது. நம்ம நீண்ட காலம் வாழணும், அதுக்காக தான். ஆகையினால தான் இயற்கை இதனுடைய விளையாட்டு தான், இயற்கையுடைய பித்தலாட்டம் தான். அதனாலதான் இது பல கோடி ஆண்டாக போராடி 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 மாறி மாறி வருது. ஏதோ நேற்று பிறந்ததை கூட புரிந்து கொள்ளலாம். இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளாக ஆச்சு பூமி தோன்றி, உயிர்கள் தோன்றி ஒரு ஐம்பது அறுபது கோடி ஆண்டு ஆயிருக்கலாம். அதுல இருந்து மாறி மாறி வருது. இதுல என்னன்னா மனிதனுடைய ஆட்சி வந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் சொல்றேன், இந்த உடம்புக்கான ஒழுக்கங்கள், இந்த உணவு ஒழுக்கம், உணவு நேரம் எதுவும் கிடையாது. மனம் விரும்புச்சுன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றவங்களாம் இருக்கான். பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றான். அதே வெளியில எல்லாம் வந்து தாறுமாறான். காலையில மத்தியானம் இ- இ- எ- இருபத்தி நாலு தடவை சாப்பிட்டாலும் உடம்பு உள்ள போயிட்டு தான் இருக்கும். அதுக்கெல்லாம் நேரங்காலமே கிடையாது. நம்ம போட்டு பழக்கப்படுத்தி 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 வச்சுட்டு தான் வேலை வேலைக்கு சாப்பிடுங்கிற தவறான கொள்கை. அந்த வேலை வேலைங்கிற ஒரு அளவே கிடையாது. அது என்ன வேலை வேலை? நாம வந்து
ஆனா அது போ அது அது போதுங்கிறது சொ- அது உடம்பு வந்து போதுங்கிறது சொல்றதே இல்லையே. ம்.
ஆஹ் சோ அது எப்ப தெரியுமா உடம்பு கெட்டு போய் த உடம்பு கெட்டு போய் தடுமாறுது பாருங்க, அப்பதான் வந்து விடும். ஏன்னா அது வரைக்கும் அந்த உணவு அனுபவிச்சுட்டே இருக்கும். இந்த இந்த மனம் இருக்கு பார்த்தீங்களா, அனுபவிச்சுட்டே இருக்கும். உடம்பு தடுமாறுகின்ற பொழுது, அஹ், உடம்பு சாகடிக்கின்ற பொழுது, உண்ப உடம்பு துன்பத்தை துன்ப துன்பப்படுகின்ற பொழுது, அது உடம்பை பயன்படுத்தாம டக்குன்னு விலகிரும். அந்த நேரத்தை மட்டும் விலகிரும். மனம் ஒரு கொடுமையான ஆஹ்
அப்ப மனம் வந்து அப்போ அப்போ வந்து மனம் வந்து உடம்பு விட்டு இப்ப ஒதுங்கிக்கும்.
ஆஹ் அது அது கரெக்டா புரிஞ்சுட்டா சரி. அப்ப மட்டும் ஏன்னா உடம்பு துன்ப இதுக்கு மேல இவனை பயன்படுத்த முடியாது. ஏன்னா மனம் என்கிற ஒரு வந்து எப்படி மனம் வந்து எப்படின்னா இப்படி வச்சுக்கலாம். மனம் ஒரு ஓட்டுநர், ஆஹ் வண்டி ஒரு வ- அஹ் வண்டி வண்டி வண்டியும் ஓட்டுநர்ங்கிற மாதிரி உடம்பு வந்து ஒரு வண்டி, அஹ் சூத்திரதாரி என்ன மனம் ஒரு ஓட்டுநர். இது இது கருத்தை நல்லா புரியும். இது என்ன பண்ணுதுன்னா இந்த வண்டி கெட்டு போகும்போது டக்குனு ஒரு ஓடிடுவாரு. அதுதான் விஷயமே. இது ரொம்ப கொடூரமானது. சரி, அப்படின்னா
ஸ்டாப் வந்து இறக்கி விட்டு போயிருவாரு.
அதேதான். இது நெரு இது தொண்ணூத்தி ஒன்பது பேர் இது புரிய மாட்டாங்க. ஏன்னா உணவு உணவு மேல இருக்கிற மூட நம்பிக்கை. இன்னைக்கு கூட அதை பத்தி பேசின பாருங்க. மூ உணவின் மூட நம்பிக்கை, வெள்ளைக்கார உணவின் மூட நம்பிக்கை ஒண்ணு பேசியிருப்போம் பாருங்க. உணவின் மூட நம்பிக்கை.
இந்த மூட நம்பிக்கை வந்து படிச்சவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன் வித்தியாசமே கிடையாது.
பாக்குறேன்,
படிச்சவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன் அதெல்லாம் கிடையவே கிடையாது. உணவுக்கும் ஏழைக்கு சம்பந்தம் கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா பணக்காரனுக்கு மட்டும்தான் நோய் வரணும், ஏழைக்கு வரக்கூடாது. இப்ப ஏழைக்கு மட்டும்தான் நோய் வரணும், பணக்காரன் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் தான் நோய் வருது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, பணக்காரன் நிறைய திம்பான், ஏழை வந்து குறைவா திம்பான். ஆனா நோய் ஒண்ணுதான், அவ்வளவுதான் விஷயம். பணக்காரனுக்கு ஒன்னே ஒண்ணுதாங்க. பணம்னு ஒண்ணு கையில வந்து பணம்னு ஒண்ணு வந்துட்டா அது வந்து இந்த ஐம்புலனுக்கு வேலை கொடுக்குற மாதிரி தான் போகும். ஐம்புலனுக்கு நீங்க வேலை செஞ்சுட்டே இருங்க, ஐம்புலனுக்கு வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு வேலை செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அதனாலதான் தியானம்னு ஒண்ணு க- அஹ் ஒரு நினைத்தல். அதாவது எப்படின்னா, தியானம்னு என்ன தெரியுங்களா? வேற ஒண்ணும் கிடையாது. ஏதோ ஒரு பொருளை நினைச்சிட்டே இருக்கிறது, எந்த காரியத்தையும் செய்யாம ஒரு பொருளை நினைச்சிட்டு அப்படியே காலத்தை ஓட்டுறது. நினைச்சாத்தானே வம்பு, அதுக்கு தனிமை வேணும். நினைச்சாத்தானே வம்பு, அதுக்கு த- வணக்கம். எங்க நடந்து போயிட்டு இருப்பீங்களான்னு தெரியுது. ஆமாமா, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாங்க, ந- நடந்து போயிட்டு
ரயில்ல போறீங்க, ரயில்லயே போறீங்க. ம்.
ஸ்டேஷனுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கேன்.
ஆ, இது வேலையை முடிச்சுட்டு திரும்புறீங்களா, வேலைக்கு போறீங்களா?
இல்லைங்க, பையனுக்கு ஒரு இது, நாளைக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாள், அதனால ஏதாவது ஒன்று வாங்க போறேங்க.
சரி சரி சரி. இப்போ உங்களுக்கு வே ஆ பரவாயில்ல பரவாயில்ல. சரி, அப்படியே கவனிங்க, அவ்வளோதான். ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுவோம், நிறுத்திக்குவோம். ரெண்டாவது வந்து நீங்கள் கேட்ட கேள்வியெல்லாம் இதுதான். நான் இந்த கேட்ட கேள்விகளை ஏற்கனவே நான் பழைய காணொலி நீங்கள் பார்த்தா புரியும். நீங்கள் கேட்ட கேள்வியெல்லாம் வந்து அது ஆ, கே- கே- இயற்கையாக இருக்கிற கேள்வி தான். அதை வந்து பசிங்கிறது அந்த அந்த தூண்டல் தான். பசிங்கிற தூண்டல்னு நிரூபிச்சிருக்காங்க. பசிங்கிற தூண்டல்னு ஆஹ், நாய்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணும் பொழுதே, நாய்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணாங்க ஆஹ், ரஷ்யாவில். நீங்க அதை படிச்சு பாருங்க, தெரியும். அது ஒரு தூண்டல், ஒரு ஏமாற்று வேலை, இது போடி அப்படின்னு நோபல் பரிசே வாங்கினாங்க அதுக்கு. ஆஹ் அவர் பேரு ரஷ்யன் சயின்டிஸ்ட், அவர் பேரு Ivan, doctor Ivan Pavlov, doctor Ivan Pavlov, Russian scientist. அவர் உளவியலுக்கான, உளவியல் மற்றும் மருத்துவத்துக்கான நோபல் பரிசு பெற்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல. நீங்க படிச்சு அது அதுக்கு பேரு டாக் எக்ஸ்பெரிமெண்ட், இந்த ஃபேமஸ் டாக் எக்ஸ்பெரிமெண்ட்னு போட்டால் அதில் வந்துடும். ரெண்டாவது வந்து ஆ,
ஓகேங்க. நான் பாக்குறேன், நான் பாக்குறேன், நான் இது படிக்கிறேன். ம்.
அதுல கிட்டத்தட்ட எல்லாமே அது சொல்லியிருப்பாரு. இதுல சைக்காலஜி எங்க வருதுன்னா, ஆ- ஆனா அப்படி ஆராய்ச்சி பண்ணவங்க மனிதனை இது வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. மனிதனை ஆராய்ச்சி பண்ணாத மனிதனை ஆர மனிதனுடைய மனம். அப்ப விலங்கு வந்து பழக்க வழக்கத்துல மனிதனுக்கு விலங்குக்குள்ள பழக்க வழக்கமே தவிர மனம் கிடையாது. நம்ம அப்படி இல்லை. பழக்க வழக்கம் இல்லைன்னா, பழக்க வழக்கம் இல்லைன்னா கூட செய்து பார்க்கிற எண்ணம் வரும் நமக்கு. பழக்க வழக்கம் இல்லாலும் இல்லாட்டியும் கூட நாம் செய்து பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு உண்டு. இப்ப இந்த தீய எண்ணம் தான் காரணம். நமக்கு வந்து அ- எண்ணம் வந்து ஐந்து இருக்குதுங்க, மனம் அஞ்சு இருக்குது.
இந்த முதல் ரெண்டு மனம் இருக்கும். நீங்க இதை சித்தம் ஐந்துன்னு படிச்சு பாருங்க. அஹ் சித்தம் ஐந்துங்கிறது இப்பதான் தெரியும் யாருக்கு? ஒரு ஐம்பது அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே அஹ், ஆஸ்திரிய நாட்டு மக்கள் தான், ஆஸ்திரியாவை சேர்ந்த ஆஸ்திரிய நாட்டை சேர்ந்த சிவி- சிக்மண்ட் பிராய்டு, அஹ், அவர் வந்து ஒரு உளவியல் மருத்துவர். அவர் தான் கண்டுபிடிச்ச இல்ல மனம்னு ஒன்று இருக்குன்னு அவர் தான் முதல் முதல்ல ஐரோப்பிய நாடுகளுக்கு அறிமுகப்படுத்தியதாக செய்தி இருக்கு. ரெண்டாவது அவர் தான் சொல்றாரு, இல்ல இல்ல உயிர் மனம்னு ஒன்று இருக்கு, ம- இந்த பல நோய்கள் வந்து நேரடியாக பேசி தீர்த்தோம்னா ஆஹ், மருந்து மாத்திரையே எல்லாமே குணமாக்கலாம்னு சொன்னதை ஐரோப்பியர்கள் நம்பவே இல்லை. அப்புறம் அவர் தான் சொன்னார், இல்லை மனம்னு ஒன்று இருக்கு, மனம் மூணு இருக்குன்னு சொன்னார். ஆனால் மனம் உண்மையா ஐந்து. மனம் என்பது ஐந்து தன்மை. அவர் வந்து மேல் மனம், அப்புறம் நடுமனம், ஆள் மனம் சொல்லுவாங்க. அதுக்கு கீழே ரெண்டு மனம் இருக்கு. அந்த ரெண்டு மனம் தான் இப்ப நாம பேசுறது மூணாவது மனம். அதாவது மனதை சரி செய்து உடலை காப்பாற்றுவது. உடல் உடலை காப்பாற்றினால்தான் அஹ், அந்த உயிர் வந்து ஒழுங்கா போய் சேரும். இல்லைன்னா உயிர்ல நிறைய பதிவு ஏற்பட்டு அது நோய்வாய்ப்பட்டு அந்த உண்மையான புரிதல் மனதுக்கு இல்லாம பைத்தியம் பிடிச்சி அலையும். இதை தான் வந்து குவாண்டம், இந்த குவாண்டம் மாதிரி இதுல இந்த துகளை புரிஞ்சுக்கிறதுனா அவ்வளோ ஒரு சிரமமா இருக்கும். ரெண்டு இரட்டைத்தன்மை உடையது. இப்ப அதனால தான் நான் சொல்ல வர்றேன். அப்ப இந்த உடம்புல இந்த பசிங்கிறது ஒரு வகையான ஏமாற்று வேலை தான். இந்த பசி, இந்த சாப்பாடு, இதெல்லாம் ஒரு வகையான ஏமாத்து வேலை. இது நம்மளை போட்டு சிக்க சீரழிச்சு சின்ன பின்னமாக்கி உடம்பை நாசப்படுத்தி ஒழுங்கா போய் சேராம இருக்கிறதுக்காக இந்த பிசாசு பண்ற வேலை. இந்த முதல் ரெண்டு நிலையை பண்ணக்கூடிய வேலை. அந்த ரெண்டு நிலை பிறவி நிலை. அதாவது இப்ப நாம இப்ப இப்ப நான் இ- நான் பணம் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நீங்க பணம் சம்பாதிக்கிறேன், உலகமே பணம் சம்பாதிக்குது, உலகமே தொழில் பண்றாங்க. இது தப்புன்னு யாரும் சொல்ல முடியாது. திரை திரைக்கடல் அது வேற, திரைக்கடல் ஓடியும் திரவையும் தேடு, எங்காவது போய் பணம் சம்பாதி. ஆனால் எங்கேயாவது போய் ஆரோக்கியத்தை சம்பாதி யாராவது எழுதியிருக்காங்களா? எங்கேயாவது போய் நல்ல ஒழுக்கத்தை சம்பாதி யாராவது எழுதியிருக்காங்களா?
இல்ல.
ஆ? அப்படி இல்லவே இல்லையே. எங்க போனாலும் பணம் சம்பாதி, என்னையா அது? நல்ல பழக்கத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் கற்றுக்கொள் அப்படின்னு யாரும் சொல்றது இல்லை. எங்காவது போய் பணம் சம்பாதி. இது என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, நல்ல பொருளை சம்பாதிக்க வேண்டும், நல்ல ஒழுக்கத்தை சம்பாதிக்க வேண்டும், நல்ல பண்புகளை சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதுக்கு நாம என்ன பண்ணோம், ஓ காசுக்காக எங்காவது ஓடலாம். இப்ப அப்படி அப்படி ஒரு பழக்கம் ஆகி போச்சு. காசு இல்லைன்னா வாழ முடியாது. காசுக்கும் உயிருக்கும் சம்மந்தம் இல்லை, காசுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனா நாம என்ன நினைக்கிறோம், காசு இருந்தா சம்பாதி, காசு இருந்தா ஆஹ், உயிர் வாழலாம். அப்படி ஒரு தவறா போயிடுச்சு. அப்ப அது முதல் நிலையில வரும். அந்த பாத்தீங்கன்னா ஆஹ், தொழில் செய்யும் வடிவம், ஆஹ், ஆஹ், வேலையை பத்தி சொல்லுகின்ற பொழுது தொழில் செய்கின்ற வடிவம், அப்புறம் இன்ப துன்ப நிலை, சீதருண்டு நிலை, இந்த மூணுமே பிறவி நிலை. அது பொருள் தேடுகின்ற வடிவம். இந்த பொருள் தேடிய வடிவம் வந்துட்டாவே இன்ப துன்பம் வரும், சிதறுண்ட நிலை வரும். பொருள் தேட போனாவே சிதறி போயிடுவாங்க எல்லாருமே. பொருள் தேடி போனாவே அவன் சிதறி போய் விடுகிறான். ஏன் பொருள் இங்க இருக்கிறத பொருள் சம்பாதிக்க முடியாதா?
ஆ? இருக்கிற இடத்துல இருந்து பொருள் சம்பாதிக்க கூட யாராவது சொல்லியிருக்காங்களான்னு கேட்கிறேன். முயற்சி பண்ணோம்னா, முயற்சி பண்ணா இருக்கிற இடத்துல பொருள் தே- பொ- பொருள் பொருள் ஏற்றலாங்க. நாம என்ன தவறா சொல்லி கொடுத்துட்டாங்க? எங்கேயாவது போய் எங்கேயாவது போய் பொழை அப்படிங்கிறாங்க. எங்க போய் பொழைக்கிறது? இருக்கிற இடத்தை விட்டு இல்லாத இடம் போனோம்னா எல்லாம் மாட்டி. ம்ஹும். இருக்கிற இடத்தை விட்டு இல்லாத இடம் போயிட்டோம்னா எல்லா சிக்கலும் வரும்.
ம்.
அப்படித்தானே கேசவன்? இருக்கிற இடத்தை விட்டுட்டு இல்லாத இடம் போய் தேடுறது.
ம். இல்ல, இயற் இயற்கையா அவங்க அவங்களுக்கு ஒரு இடம் அமைச்சு தான் குடுக்குது. இவன் தான் மாத்திக்கிட்டு திரியிறான்.
ம்
அது இயற்கையா ம- அப்படித்தான் அமைச்சு குடுக்குது.
ம்
வாழும் இடம் கூட அந்தந்த மனுஷனுக்கு ஏத்த மாரி அமைச்சு கொடுக்குது ஐயா அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
அப்புறம் இவங்க மாத்தி அமைக்கும்போது தான் எல்லா சிக்கலும் வருது.
ஆஹ் அப்ப அது வள்ளுவர் கூட சொல்லுவாரு, ஆக்கம் அதேவனாய் சேர்.
அதான்.
ஒரு இடத்துல திருவள்ளுவர் சொல்லுவாரு, வெற்றி உன்னை நோக்கி தே- வெற்றி உன்னை நோக்கி தேடி வரும், நீ இருந்த இடத்திலேயே முயற்சி செய்யலாம்ங்கிறாரு.
ம்.
இருந்த இடத்துலயே
இவன் மா- மாறிக்குவான். அப்புறம் அது வெற்றியும் போயிடும்.
வெற்றியும் போயிடாக அந்த உள்ளபடி இயற்கை சட்டத்தை அதை நிறைய ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்குதா, ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்குதா?
ம்.
அதாவது நீங்க வந்து ஒரு வெற்றி வேணும்னா இருந்த இடத்துலயே பண்ணலாம், அதுக்கான சூழல் உருவாக்கி இருக்கும்.
ம்.
சரி, தவிர்க்க முடியாத பொழுது அதனாலதான் தவ- அது வந்து இந்த இந்த அந்த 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 பொருள் எதற்கானது முதல்ல கண்டுபிடிக்கணும். அந்த பொருள் வந்து நம்மை முன்னேற்றுவதற்கான பொருளா, இல்ல அது சமுதாயத்துக்கான பொருளா, இப்படிலாம் யோசிக்கணும். சும்மா வந்து பணம் சே- பணம் சம்பாதிக்க போறோம்னா நம்ம குடும்பத்தை காப்பாத்த போறோமா, அது உலகத்தை காப்பாத்த போறோமா, ஏதாவது தெரிஞ்சுக்க போறோமா, இப்படி நிறைய கேள்வி இருக்கு. அதனாலதான் பொருள் என்பது கு- அதனாலதான் சித்த ஆசிரியர்கள் என்ன பண்ணாங்க, அந்த காலத்து ஆசிரியர்கள் குறைந்த தேவையில் வாழ கற்றுக்கொண்டார்கள். என்னது? குறைந்த தேவையில் வாழ சித்த ஆசிரியர்னாவே குறைந்த சம்பளம் கேட்கிறவன். இப்ப இங்க இப்ப இப்ப இங்க இப்ப இருக்கிற ஆசிரியர் என்பது வேறு. இது வந்து வெள்ளைக்காரரால் உருவாக்க உருவாக்கப்பட்ட ஒரு மோசமான இவங்க எடுபிடி. இவங்கெல்லாம் இவங்களை எடுபிடி. இந்த ஆசிரியருக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் கிடையாது. இவர்களை எதுவும் சொல்லித்தர முடியாது. இவர்கள் எதுவுமே
சொல்லித் தர முடியாது.
இது கு- இது குருகுல கல்வியே கிடையாது.
<coughs>
இது வந்து அஹ், முட்டாள்களாக்குற கல்வி. இது வந்து வெறும் கேள்விக்கு மட்டும் கேள்விக்கு மட்டும் நீ வந்து வெள்ளைத்தாள் எழுதி கொடுத்துட்டு போயிரு, சொந்த மூளையை பயன்படுத்தவே கூடாது. இது வந்து வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்டது.
ம்.
வெள்ளைக்காரனுடைய தவறை யாரும் புரிந்து கொள்ளக்கூடாது. வெள்ளைக்காரன் பண்ற தவறை யாரும் புரிந்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக வெள்ளைக்காரன் ப- வெள்ளைக்காரன் எல்லா நாட்டிலுமே திருடுவான். வெள்ளைக்காரனுடைய வேலையை வந்து எல்லா நாட்டிலுமே திருடுறதுதான். வெள்ளைக்காரனுடைய வேலையை வந்து எல்லா நாட்டையும் திருடுவது, எல்லா நாட்டிலும் போய் திருடுவது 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 கொள்ளையடிப்பது, அதான் அவனோட வேலை. அங்க போய் என்ன பண்ணுவான் தெரியுமா? நான் வந்து அறிவாளின்னு காட்டிக்குவதற்காக கல்விங்கிற பேர்ல தவறா சொல்லி கொடுக்குறது, எந்த செய்முறையும் சொல்லாம ஒரு அறிவியலை பத்தி பேசிட்டு வந்துடுறது.
ம். ம்.
அவன் செஞ்செல்லாம் காட்ட மாட்டான். செஞ்செல்லாம் செய்முறையே இருக்காது. அவனுடைய கல்வியில செய்முறையே இருக்காது. வெள்ளைக்காரர் நடத்திய வெள்ளைக்காரர்கள் நடத்திய கல்லூரியில கூட கிடையாது. வெள்ளைக்காரர்ல தான் முதல் முதல்ல தொடங்கினாங்க. வெள்ளைக்காரர்ல வந்து தொடங்கினாங்க. குருகுல கல்வி என்பது வேறு, அது ஒழிச்சு போட்டானுங்க. க- க- கட்டடக்கலை ஒழிச்சானுங்க, கட்டடக்கலை ஒழிச்சானுங்க, வானியல் கலையை ஒழிச்சானுங்க, மந்திரம் அஹ் மந்திரம்னா நீதி நூல்களை ஒழிச்சாங்க. எல்லாமே அவனால் திட்டமிட்டு ஒழிக்கப்பட்டன. அதாவது அஹ், மேற்கு நாட்டு படையெடுப்பால் இழந்துட்டோம். மேற்கு நாட்டு படையெடுப்பால் எல்லாம் இழந்தாச்சு.
<unintelligible>
ம். அவங்க அவங்ககிட்ட இருந்து நம்ம பெற்றதை காட்டிலும் இழந்தது ஏராளம். ஆகையினால பசி என்பது என்ன? ப- ஐயா பசி பசியை பத்தி கேட்டாரு. பசிக்கு எந்த வகையான ஒழுக்கம் கிடையாது, பண்பும் கிடையாது. பசிக்கு நேரங்காலம்லாம் கிடையாது, மனதுக்கு நேரங்காலம்லாம் கிடையாது. நம்ம உடம்புல இருக்கிற நம்ம மாத்திக்கிட்டே போகலாம், எதை வேணாலும் மாற்ற முடியும். ஏன்னா மாறுவதுதான் இயற்கை தன்மை. மாறிக்கொண்டே இருப்பது ஆஹ், முடிவா, அதாவது இ- இந்த நேரத்துல தான் அது நடக்குமா? அப்படி கிடையாது, மாறிட்டே போகும். ஆனா உடம்பு என்பது முடிவடையாத பரிசோதனை. உடம்பு என்பது முடிவு அடையாத பரிசோதனை. உடம்பு என்பது
முடிவடையாத பரிசோதனை.
முடிவோட ஒரு பரிசோதனை.
ஆஹ் அது ரொம்ப முக்கியம். நீங்க அந்த புத்தக இது டாக்டர் ராதாகிருஷ்ணன் அழகா எழுதியிருப்பாரு. மனிதன் என்பவன் முடிவடையாத பரிசோதனை, அவன் மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம். அழகா எழுதுறாரு, மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம், முடிவானது அல்லன்னு எழுதுறாரு. அப்படின்னு என்னங்க யோகம் யா மனிதன் வந்து பசி தாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை ஆற்றல வாழக்கூடிய மனிதன்னு சொல்லாம சொல்றாரு. அவர் வந்து பிரம்மசூத்திரம்னு ஒரு பெ- பெரிய நூல், பிரம்மசூத்திரம் ஒரு நூல். அந்த நூல்ல வந்து ஆசிரியர் ஆஹ் மாணவன் கேட்கிற கேள்விக்கு ஆசிரியர் பதில் சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கும். அதுதான் அது ஒரு சமஸ்கிருதத்துக்கு நமக்கு தேவையில்லை. அது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மனிதன் அவன் ஒரு விண்வெளி என்று எழுதுவார். மனிதன் என்பது ஒரு சிறிய விண்வெளி. இப்ப நம்ம பேசுறோம் இல்லைங்க, உயிர். இப்ப நம்ம உயிர் இருக்கு இல்லையா, உயிர் இருந்தங்காட்டி தான் நம்ம அணுவை பத்தி பேசுறான்.
ம்.
அணு வந்து பேசாது. இப்ப இருக்கிற அணு வந்து பேசாது, நான் தான் அணுன்னு சொல்லாது. ஏன்னா அதுக்கு சடப்பொருள். ஆனால் அதே உருவால் மனிதன் ஆயிருக்கிறதுனாலதான் நாம அணுவை பத்தி பேசுறோம். மனிதன் தோன்றதுக்கு அணு வந்துருச்சு இல்லையா? மனிதன் தோன்றாதுக்குன்னு அணு வந்தாச்சு இல்லையா?
அதான்.
அந்த அணுவை பத்தி பேசுறது உயிர், வேற ஒண்ணும் கிடையாது. அதுதான் ஆச்சரியம். அதாவது அஹ், இயற்கை பத்தி பேசுறது தான் மனிதனுடைய வேலை. இயற்கை பத்தி பேசுறது, இயற்கையோட சேர்றது, இதுதான் விஷயமே, வேற ஒண்ணும் இல்லை. அது மனிதனை உருவாக்கி இருக்கிறது. அதே தன்னை பத்தி பேசுவதற்காக இயற்கையால் உண்டாகி இப்ப என்ன எப்படி எப்படின்னு சொல்லலாம். ஆஹ், இயற்கை பற்றி பேசுவதற்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அதனால இயற்கை உருவாக்கி இருக்குது. அதே தன்னுடைய பெருமையை வெளி சொல்றதுக்காக மனிதன் உருவாக்கி இருக்குது. அப்படித்தான் தன்னுடைய பெருமையை
தெரிஞ்சுக்கிறதுக்கு தான்.
ஆஹ் இல்லாட்டி நாமே ஏன் பிறந்திருப்போம்? நாமே அஹ், இயற்கை பத்தி பேசணும். நாம நம்ம சொந்தமா ஏதோ உளறிட்டு போக வேண்டியதான். அது என்ன இயற்கை பத்தியே பேசுறது? இயற்கை தான் அப்படி பண்ணுது, மனதை பத்தி பேசுறது, இயற்கையோடு சேர்றது. அப்ப இது எல்லாமே இயற்கை பண்ற பித்தலாட்டம் தான். இயற்கை பண்ற பித்தலாட்டம் தான். ஆனா மாறி நடந்தோம்னா போட்டு எரிஞ்சிடும்.
நிகழ்ச்சி தான்.
மாறி நடந்தோம்னா வஞ்சனை இல்லாம கொண்டு போடும்,
போட்டது.
ஈவிரக்கெல்லாம் கொண்டு போடும். என்னது?
ஈரக்கல்லால.
ஆஹ் இப்ப புரியுதா உங்களுக்கு? சனைடு எப்படி சனைட்டை சாப்பிட்டுன்னு சாகடிக்கிற மாதிரி சனைடுங்கிறது இயற்கையில் உண்டாக்கப்பட்டதுதான். வாய்- வாயில போட்டேன்னு டக்கு டக்குன்னு உயிர் போயிருதே இல்லையா? அதே தான் வாயில போட்டேன்னே ஆக்சிஜன் உடனே ஆக்சிஜன் நிறுத்தி. இப்ப நம்ம உணவு சாப்பிடும் பொழுது ஏன் இப்ப ஒண்ணு வேண்டாம், உணவு சாப்பிடும் பொழுது நீங்க க- எத்தனை மணிக்கு கூட சாப்பிடலாம். நே- இப்ப இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலோட சாப்பிடுற மாதிரிலாம் வந்தாச்சுங்க. அந்த காலம் தான் மூணு வேளைங்கிறதுல, அதுக்கெல்லாம் ஒரு வேளை, அப்புறம் ரெண்டு வேளை, அப்புறம் மூணு வேளை. இப்பெல்லாம் டவுன் பக்கம் போயிட்டீங்கன்னா ஏழு வேளை,
<coughs>
நகர பக்கம் போயிட்டீங்கன்னா பன்னெண்டு வேளை. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டு இருக்கிறாங்க. ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு, ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு ஊர் தூங்கிட்டு இருக்கோம். ஆஹ் சென்னை போன்ற நகரங்களில் பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுறாங்க. எத்தனை மணிக்குங்க?
பன்னெண்டுக்கு.
அப்புறம் என்ன கணக்கு இருக்குதாங்க? அதையும் உள்ள வாங்கிக்குது இல்ல. காலையில மூணு மணிக்கு டீ குடிக்கிறீங்க. டிரைவரு டிரைவர் எல்லாம் காலையில மூணு மணிக்கு டீ போண்டா, மூணு மணிக்கு டீ போண்டா குடிக்கணும்னு இருக்கிற வண்டி ஓட்டிட்டு போறான் இல்லையா? எவ்வளவு என்ன பண்றான்? நேரம் காலம் இருக்குதா? அப்ப உடம்பு பன்னெண்டு மணிக்கு டீ குடிக்கிறான், பன்னெண்டு மணிக்கு பீடி குடிக்கிறான், மூணு மணிக்கு போண்டா திருண்டு போறான். இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து அப்ப நேரங்காலம் எங்க இருக்குதுங்க? நேரங்காலமே கிடையாது. அது நான் அஹ், வாயில போட்ட பத்து மணிக்கு தான் போடணும், பதினோரு மணிக்கு கூட செத்து போயிடும் ஏதாவது உள்ள ஏதாவது ரெக்கார்டு இருந்தா கூட ஆகும். அது எந்த மாதிரி ரெக்கார்டே இல்லையே. இப்ப மின்சாரத்துல கை வச்சா செத்து போயிடுவான், அது நல்லா தெரியுது. மின்சாரத்துல கை வச்சா செத்து போயிடுவான். அந்த மாதிரி வாயில போட்டா செத்து போயிடுவான் அப்படி ஒண்ணு கிடையாது. ஆக இதெல்லாம் வந்து நம்மளை ஏமாற்றுவதற்காக சொல்லப்பட்ட பித்தலாட்டங்கள் தான். அதை தான் இது மனம் வந்து இந்த மூடத்தனத்துல சிக்கிக்கும். எதுல சிக்கிக்கும்? மூடத்தனம் சி- மூடத்தனத்தை அது நல்லா சிக்கிறது ம- உணவுல தான் நல்லா சிக்கும். ஏன்னா இந்த உணவு உள்ள போச்சுன்னா ரெண்டு வேலை செய்யாதுங்க. உணவு உள்ள போச்சுன்னா ரெண்டு வேலை செய்யாது. பகுத்தறிவும் வேலை செய்யாது, நுண்ணறிவும் வேலை செய்யாது. இந்த நுண்ணறிங்கிறத விட இப்படி வச்சுக்கலாம், விழிப்புணர்வு அவேர்னஸே வராது. என்ன வராது? அவேர்னஸ் ரொம்ப முக்கியமானது.
<unintelligible>
ஆஹ் ரெண்டு இருக்கு. அறிவை காட்டிலும் ரொம்ப முக்கியமானது விழிப்புணர்வு, அவேர்னஸ். அது நுண்ணறிவு. சிலருக்கு தான் இந்த வேலை செய்யும், எல்லாத்துக்கும் அது வேலை செய்யாது.
தூங்காதே தம்பி தூங்காதே, ஆஹ் ஒரு பாட்டே வருமே, தூங்காதே தம்பி தூங்காதே சோம்பேறி என்ற ஆஹ் இன்னொரு பாட்டு கூட வருமே, நம்ம பாட்டு, ஆஹ் விழித்துக் கொண்டாரெல்லாம் பிழைத்துக் கொண்டார்.
விழித்திரு.
ஆஹ் விழித்துக் கொண்டாரெல்லாம் பிழைத்துக் கொண்டால் உம்போல் குரட்டை விட்டாரெல்லாம் கோட்டை. விழித்துக் கொண்டார் என்ன என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, ஆஹ் கணிக்கணும். இப்படி எல்லாம் வரும்னு அறிவை வைத்துக் கொண்டு முன்கூட்டி கணிக்கணும். முன்கூட்டி
கணிக்கிறது.
அதுதான் விழிப்புணர்வுன்னு பேரு. அதனாலதான் வள்ளுவர் சொல்லுவாரு, அஹ் வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போலக்கெடும் அப்படின்னு என்ன தெரியுமா? அது விழிப்புணர்வை பத்தி பேசுறதுன்னு அர்த்தம். வள்ளுவர் விழிப்புணர்வை பத்தி சொல்றாரு.
ம்.
அதனால விழித்துக்கொள், அதுக்கு விழித்துக் கொள்ளுதல், விழித்துக் கொள்ளுதல் அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி அதிகாரமே எழுதியிருக்கார் திருவள்ளுவர்.
ம்.
விழித்துக் கொள்ளுதல், அது பேரு மறவாமை இருத்தல் பேரு. மறவாமை, நல்லதே மறக்க கூடாது, மறக்காம இருத்தல் சொல்ற மாதிரி, மறக்கா முன்னே நான் ஒரு நாளும் மறவாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி நல்ல விஷயத்த மறந்துடாத, நல்ல விஷயத்த மறந்துடாத, நல்ல விஷயத்த மறந்துடாதுன்னு சொன்னாவே நினைத்து கொண்டே இருத்தல்னு பேரு. என்னது?
நினைத்து கொண்டே இருக்கிறது.
ம் நாலு இருபத்தி ரெண்டு ஆச்சு, நாலு முப்பதுக்கு முடிச்சுக்கலாம். அதெல்லாம் நல்ல கேள்வி எல்லாம் கேட்டிருக்காரு. ஆஹ் அந்த நேரங்காலம் கிடையாது.
ம்.
ரெண்டாவது வந்து ஆஹ் மூணு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
ஆஹ் நேரங்காலம் கிடையாது. ஆஹ் நாம அந்த ஏன் கிடையாதுன்னா, இந்த மனம் வந்து கண்டபடி போயிட்டே இருக்கு. அப்ப இந்த ம மனதை ஒழுங்குபடுத்துறது நம்ம வேலை. பசி தாகம் இல்லை அப்படின்னாவே நாம வந்து உணவுப் பொருள் போடக்கூடாது. ஆஹ் பசி அமைதிப்படுத்தி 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 நமக்கு மயக்கம் கிறுகிறுப்பு சோர்வு வர்ற மாதிரி இருந்தா தான் அந்த விஷத்தை இறக்கி விடணும். இல்லாட்டா நம்ம போட தேவையில்லை. இப்போ அஹ் மூணு நாள் ரெண்டு நாள் நீர் பயிற்சி பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. பண்ணும் பொழுது வாந்தி வர்ற மாதிரி இருந்தா மட்டும்தான் உணவு சாப்பிடணும். வாந்தி வருது அப்படின்னா உணவு உணவு தினம் போடக்கூடாது. உணவுங்கிறது என்ன, சுத்தப்படுத்துற உணவை போடணும். அதாவது இந்த உணவு கால்வாயை அடைக்கா உணவு கால்வாயை அடைக்காமல் இருக்கிற உணவுன்னு எழுதுறாரு. யாரு? உணவுங்கிறது ஒரு கால்வாய், அது வந்து அசுத்த கால்வாய், சுத்த கால்வாயை மாத்தணும்னு ஆஹ் ஆஹ் இவர் எழுதுறாரு. யாரு? அர்னால்டு எழுதுவாரு, அர்னால்டு. அதனாலதான் மூணு வகையான உணவை சொல்றாரு. ஒட்டுகின்ற தன்மை, பிசுபிசுப்பு தன்மை, அப்புறம் பசைத்தன்மை. இந்த மூணுமே இல்லாத உணவை போட சொல்றாரு. என்னது? ஒட்டுகின்ற தன்மை, பிசுபிசுப்பு தன்மை, அப்புறம் பசைத்தன்மை. இந்த மூணும் இல்லாத உணவை பார்த்துக்கோ அப்படிங்கிறாரு. இப்ப வெள்ளைக்காரன் சொல்றது பூரா மாவு அஹ், ஒட்டுற தன்மை, கொழுப்பு பிசுபிசுப்பு தன்மை, புறதான் பிசுபிசுப்பு தன்மை.
ம். ம்.
எல்லாமே அவன் சொல்றது பூரா பிசுபிசுப்பு தான்.
பூரா சாக்கடை போய் அடைச்சிக்குது. சாக்கடை பூரா பூரா அடைச்சிக்குது. அடைச்சிட்டு ஆளை கொண்டு போடுது. அதுல ருசி வேற சேர்த்திக்குவான், ருசி வேற சேர்த்திக்குவான். அவனாட்ட ருசி திங்கிறவன் எவனும் கிடையாது. ருசிக்காகவே இருக்கிறான் நம்ம புலன்களை. அதனாலதான் நம்ம எதிர்க்க துணிகிறான். எதிர்க்க எதிர்க்க புலன்களை தாண்டாதவனுடைய மருத்துவம் நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இப்ப சாராய குடிக்காரன் போய் நீதி கேட்கற மாதிரி, சாராய குடிக்காரன் போய் நீதி பத்தி கேட்கற மாதிரி, யார்கிட்ட போய் கேட்கறீங்க? சாராய குடிக்காரன் போய் உணவு பழக்கத்தை பத்தி கேட்கற மாதிரி. ஏய், சாராய குடிக்காரன் போய் உணவு பழக்கத்தை என்ன கேட்பீங்க? இதுதான் பெரிய பிரச்சனையே. அதனால ஆஹ், அவன் புலன்களை நாம வந்து எங்க நம்ம எங்க இருந்து வர்றோம்னா, நாம சிற்பக்கலையிலிருந்து தொடங்குறோம். சிற்பக்கலை சிற்பக்கலை தோன்றி பதினாயிரம் ஆண்டு ஆச்சு. சிற்பக்கலை, இந்த சிற்பக்கலை தான் மனிதன். தெய்வம்ங்கிற தெய்வ வடிவத்தை கொடுத்தது மனிதன் தானே. மனித வடிவத்தை வைத்துக்கொண்டு தெய்வத்துக்கு வடிவம் கொடுக்குறாங்க. தெய்வம்னு ஒண்ணு இருக்குது, அதுக்கு வடிவத்தை மனிதன் தான் அதுக்கு அப்படின்னு மனிதனை வச்சு அழகுபடுத்தி திருமேனி மனிதனுடைய மேனி வச்சு தான் கொண்டு வர்றாங்க, அழகா கொண்டு வர்றாங்க. அதுல வந்து கண் இப்படி இருக்கணும், கால் இருக்கணும், இடுப்பெல்லாம் இருக்கணும், இப்படி சிறுத்து இருக்கணும், அழகா இருக்கணும், இதெல்லாம் இதெல்லாம் லட்சணமெல்லாம் கொண்டு வர்றதுக்கு காரணம் இந்த உணவு ஒழுக்கம் தான். அப்ப உணவு ஒழுக்கம் இல்லாதவனுக்கு தான் கண்டபடி பெருக்கும். உணவு ஒழுக்கம் இருக்கிறவனுக்கு அஹ், சிரித்து போயிடும். விழிப்புணர்வு அதிகம். யாருக்கு உணவு ஒழுக்கம் இருக்குது அவங்க விழிப்புணர்வு அதிகமாயிரும். இயற்கை பத்தி சிந்திச்சுட்டே இருப்பான், இயற்கையோடு தொடர்பு வைத்துக் கொண்டே இருப்பான். அது அப்பப்ப எல்லா வடிவத்தையும் இப்ப புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறதால மனுஷனுக்கு பொருந்தும். என்ன கண்டுபிடிச்சாலும் இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் யாராவது கண்டுபிடிச்சாங்கன்னா அது உடம்போட பொருந்தி போகும். அதனால அஹ், நாம வந்து இந்த நேரங்காலத்தை வந்து நாம என்ன பண்ணோம்னா, பசி இப்ப பசி துன்பம் வருதுன்னா நம்ம உடம்பை சுத்தப்படுத்திட்டே இருக்க வேண்டியது. சுத்தப்படுத்திட்டே எடுத்துட்டே இருந்தோம்னா அப்புறம் அதே பழகி போச்சுன்னா அது அமைதி அடைஞ்சிரும். ஆஹ் மனம்ங்கிற ஆஹ் ஆஹ் மனம்ங்கிற அந்த தீய ஆஹ் அது ஒரு வகையான குதிரை, அது மோசமான குதிரை. அதை வந்து நல்ல வழியில திருப்பணும். வள்ளுவர் அப்படிதான் சொல்லுவாரு, சென்ற இடத்துல அலைய விடாதீங்க, சென்ற இடத்துல அலைய விடாதீங்க, சென்ற விடத்தான் செலவிடா தேதி அருவி. சென்ற விட அந்த நீங்க வந்து முப்பதாவது பாடத்தை எடுத்து பாரு, முப்பதாவது விட முப்பத்தி ரெண்டாவது பாடம் நினைக்கணும். அதுல பாத்தீங்கன்னா ஆஹ் அறிவை வந்து வெளியறிவு உள்ளறிவுன்னு எழுதியிருப்பாரு. எல்லாம் மனத்தை பத்தி பேசுறதுதான். நல்லது சொன்னா கேட்டுக்குங்க, கேட்டுட்டு உள்ள கொண்டு போய் பாருங்க. உள்ள கொண்டு போறது முதல்ல வெளியே கேட்கறது, அப்புறம் உள்ள கொண்டு போய் நம்ம எதுல அவன் சொல்றதுல எந்த அளவுக்கு நன்மை இருக்கு, எந்த அளவுக்கு தீமை இருக்குன்னு பார்க்கணும். இப்ப நன்மை அதிகமா இருந்தா எடுத்துக்க வேண்டியதுதான், தீமை இருந்தா விட்டுட்டு நன்மையின்பால் நின்னீங்கன்னா ஆரோக்கியம் கிடைக்கும். சரியா? மீண்டும் நம்ம சந்திக்கலாம். நன்றி.